ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளத்தோட வாழ வேண்டும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கார்த்திகை மாதத்துல வருகின்ற இந்த சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை இப்படி நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு செல்வந்தர் யோகம் கிடைக்கும். பணவரவு அதிகமாக வரும். கடன் தொல்லைகள் எதுவாக இருந்தாலுமே அதுவுமே அகலும். அந்த மாதிரி சங்கடங்களை தீர்க்கக்கூடிய vinayagar வழிபாட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. செய்முறை விளக்கத்தோட இந்த பதிவுல நான் உங்களுக்கு காமிக்க போறேன். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன். அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில சங்கடங்கள் நிச்சயமா வரவே வராது. இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை நீங்க செய்தாலே போதும். அப்படியே நமக்கு கர்ம வினைகள்னால பிரச்சனைகள் சங்கடங்கள் அதிகமாக இருக்கு, இதை எல்லாமே நான் எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு தெரியல, இந்த சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய சக்தியை எனக்கு குடு, பணவரவை அதிகமாக கொடுன்னு நீங்க vinayagar கிட்ட பிரார்த்தனை வைக்கலாம். அது எந்த நாள்ல வைக்கணும் அப்படின்ற சரியான வழிமுறைகள் இருக்கு. முக்கியமா சதுர்த்தி திதி அன்று விநாயகரை வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு அப்படி ஒரு பெரிய மகிமை, ஒரு பாக்கியம் கிட்டும்னே சொல்லலாம். எல்லோருக்கும் இஷ்ட கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். சதுர்த்தி நாள்ல சிறப்பான முறையில நீங்க விசேஷமாக இப்படி வழிபாடு செய்தாலே போதும். இது ஒரு எளிய முறை வழிபாடு தான். நீங்க இந்த வழிபாட்டை வச்சீங்கனாலே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். சங்கடஹர சதுர்த்தி கார்த்திகை மாதம், அதாவது ஆங்கில மாதத்துல எப்பொழுது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா December 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வருகின்றது. கார்த்திகை 25ஆம் நாள் இந்த சங்கடஹர சதுர்த்தி பிறக்கின்றது. எல்லோருமே இந்த ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்ட் அப்படின்றதுனால வீட்டுல தான் இருப்பீங்க. தவறாமல் இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை நீங்க உங்களுடைய பூஜை அறையில செய்யும் பொழுது உங்களுக்கு பணவரவு அதிகமாக வர ஆரம்பிக்கும். சரி, அது எப்படி பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுடைய வீட்டுல பூஜை அறையில மாலை நேரத்துல 6 மணிக்கு இந்த வழிபாட்டை நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். சங்கடஹர சதுர்த்தி வேளையில மாலை நேரத்துல vinayagar கோவில்ல அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அதுலயும் நீங்க கலந்துக்கலாம். இதற்கப்புறமா உங்களுடைய பூஜை அறையில விநாயகருக்கு ரொம்பவே பிடித்தமான இந்த மாதிரி அருகம்புல்ல சிறிதளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்பொழுது நம்ம மஞ்சள் விநாயகரை தான் இதுல இப்போ பண்ண போறோம்.
அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லோருமே மஞ்சள்ல vinayagar பிடித்து வைப்பீங்க. நம்ம இந்த கார்த்திகை சங்கடஹர சதுர்த்திக்கு இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கையே நீங்க விநாயகராக பாவித்து அதற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் வைத்து இதற்கப்புறமா அருகம்புல் இந்த மாதிரி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சளை சுத்தி நீங்க விநாயகருக்கு மாலை சாற்றுவது போல் எண்ணி இந்த மஞ்சள் விநாயகருக்கு நீங்க அருகம்புல் சுத்திக்கோங்க. இத மாதிரி நீங்க வீட்டுல பூஜை அறையில செய்து வைக்கலாம். இது வைக்கும் பொழுது மஞ்சளை டைரக்டா நீங்க தரையில வைக்க கூடாது. ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டு பித்தளை, வெள்ளி, அப்படி இல்லைன்னா காப்பர் இருக்கலாம். இதுல பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல இந்த மஞ்சள் vinayagar, அதாவது நம்ம அருகம்புல் சுத்தி வச்சிருக்கோம்ல, இந்த விநாயகரை உங்களுடைய பூஜை அறையில நீங்க வைக்கணும். இது வைக்கும் பொழுது அதனுடன் சேர்த்து 1 ரூபாய் நாணயத்தை ஒரு 2 நாணயத்தை இந்த வலது பக்கமும் இடது பக்கமாக வைங்க. வைத்துட்டு உங்க வீட்டுல vinayagar படம் இருந்தாலும் சரி, மஞ்சள், குங்குமம், பொட்டு எல்லாமே வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் பெருக்கெடுக்க வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. எந்த ஒரு வேண்டுதலையுமே நெகட்டிவா வைக்காதீங்க, எல்லாத்தையுமே நீங்க பாசிட்டிவா வைங்க. அருகம்புல் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இன்னைக்கு பதிவு கொடுத்துட்டேன், அதனால அருகம்புல் இந்த பூஜைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அரச இலை கிடைத்தாலும் அரச இலை எடுத்துட்டு வந்து அதற்கடியில, அதாவது அரச இலைக்கு அடியில மஞ்சள் விநாயகரை நீங்க வைக்கலாம். இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, kadan thollai இருக்கு அப்படின்னு எதிர்மறையா வேண்டுதல்கள் வைக்காதீங்க. வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது நான் நிறைய பணத்தோட மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கிறேன், வாழ்க்கையில எந்த சங்கடங்களும் எனக்கு இல்லாமல் நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு vinayagar கிட்ட வேண்டுதல் வைங்க. ஓம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே நமக, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த எளிய vinayagar மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். அதுலேயுமே இந்த கார்த்திகை மாதத்துல இறை சக்தி அதிகமாக இருக்கிற இந்த நேரத்துல வழிபாடு இப்படி செய்யுங்க. மாலை நேரத்துல உங்களுடைய நிலைவாசல் படியில 2 vilakku ஏத்தி வச்சுக்கோங்க. தினமும் இந்த vilakku நீங்க ஏற்றி வைக்கணும்னு நான் என்னுடைய பதிவுகள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க இந்த கார்த்திகை மாதமும் இதே மாதிரி தான் செய்யணும். நீங்க நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி அன்று நீங்க அசைவம் சமைத்து விட்டு இந்த ஒரு பூஜையை செய்யக்கூடாது. அசைவம் இல்லாமல் தான் நீங்க இந்த பூஜையை செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்க vinayagar வழிபாடு செய்யும் பொழுது அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் ஏதாவது செய்து வைங்க. அது வெல்லம் அரிசியினால் கலந்த கொழுக்கட்டையாக இருக்கலாம். இதற்கப்புறமா சுண்டல், நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்க செய்யலாம். இந்த மாதிரி செய்து மாலை நேரத்துல விநாயகருக்கு ஒரு நெய் deepam ஏத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளத்துல deepam ஏத்தலாம். அச்சு வெள்ளத்துல அந்த deepam எப்படி ஏத்துறதுன்னு நம்மளுடைய சேனல்ல பதிவுகள் இருக்கு, அதையும் தவறாமல் பாருங்க. இந்த மாதிரி வழிபாடு குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிடமாவது vinayagar கிட்ட உட்கார்ந்து இந்த வழிபாட்டை நீங்க செய்யுங்க.
முக்கியமா அர்ச்சனைகள் நீங்க செய்யலாம். பூவால விநாயகருக்கு ஒரு மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. கோவில்லையும் இதே மாதிரியே அர்ச்சனை பண்ணுங்க. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் deepam கோவில்ல ஏத்திட்டு வரலாம். சங்கடஹர சதுர்த்தி அன்று தவறாமல் இந்த பூஜையை நீங்க கலந்துக்கோங்க. வீட்டிலையும் செய்யுங்க. இப்படியெல்லாம் செய்துட்டு பூஜையை முடிச்சதுக்கு அப்புறமா மறுநாள் இந்த மஞ்சக்கிழங்க என்ன பண்றது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. 3 நாட்கள் தொடர்ந்து அப்படியே இருக்கட்டும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை செய்யறீங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாள் இருக்கட்டும். நீங்க 4வது நாள் புதன்கிழமை இந்த மஞ்சள் கிழங்கை மட்டும் எடுத்து உங்களுடைய பூஜை அறையிலேயே வச்சுக்கோங்க. இதன் கூட அருகம்புல் சுத்தி இருந்தாலும் பரவாயில்ல, அது வாடி போனாலும் பரவாயில்ல, எடுத்து உங்களுடைய பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இதை எங்கேயும் தூக்கி வெளியே போடாதீங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது விநாயகருடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகள், துன்பங்கள் எதுவுமே இல்லாம சங்கடங்கள் நீங்கி வளமான வாழ்க்கையை, ஒரு செல்வந்தர் வாழ்க்கையை வாழலாம். அனைவருமே செல்வந்தராக ஆகணும் அப்படின்றதுதான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த வாழ்க்கை உங்களுக்கும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கலன்னா அதையும் தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்துல பெல் பட்டன் இருக்கு. தினம்தோறும் நான் கொடுக்கிற ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும். நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.